சனிக்கிழமையில் பிறக்கக்கூடிய கார்த்திகை மாதம் இது ரொம்பவும் விசேஷமான ஒரு மாதம். மேலும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பதாக இன்றைய தினத்தை கூறுவார்கள். அதாவது ஒரு வருடத்தில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பதாக மிக சிறப்பாக நடைபெறும். அப்படி இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம், சனிக்கிழமை, மேலும் கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இன்றைய தினம் மிகவும் விசேஷமான ஒரு நன்னாள். எதற்கென்றால் கடிகாச்சலம் என்று அழைக்கப்படும் சோளிங்கரில் உள்ள நரசிம்மர் 12 மாதங்களில் 11 மாதம் நித்திரையில், அதாவது யோக நிலையில் அமர்ந்து அருள்பாலிப்பார். இந்த கார்த்திகை மாதம் ஒரு மாதம் மட்டுமே பக்தர்களுக்கு கண்ணை திறந்து அருள்பாலிப்பார். அப்படிப்பட்ட இந்த கடிகாச்சலத்தை பற்றிய மகிமையையும் மேலும் கடிகாச்சல யோக நரசிம்மரை குறித்து இயற்றப்பட்ட கடிகாச்சல ஸ்தோத்திரத்தையும் தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். முடிந்தால் இன்றைய தினமே கேளுங்கள். முடியாதவர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாவது இந்த மகிமையை கேட்டுவிடுங்கள். யோக நரசிம்மருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறலாம். நம்முடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். தீராத கடன் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். தீராத பிரச்சனை அனைத்தையும் தீர்த்து வைப்பார். நாம் இதுவரை செய்த பாவம் அனைத்தையும் மன்னித்து நமக்கு புண்ணியங்களை வழங்குவார். அவ்வளவு சக்தி வாய்ந்த புராண மகிமை இது. இன்றைய தினம் கேட்க முடியாவிட்டாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாவது கேட்டுவிடுங்கள். இப்ப அந்த மகிமையை தெரிஞ்சுக்கலாம். பகவான் நாராயணன் எடுத்த அவதாரங்களிலேயே ஒப்பற்று உயர்ந்து நிற்பது நரசிம்ம அவதாரம். ஏனெனில் இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்துள்ளார் என்ற உண்மையை கண்கூடாக வெளிப்படுத்திய அவதாரம் திருத்தணிக்கு அருகில் உள்ள இந்த திருத்தலம் சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோயில். sengalipuram என்று தற்பொழுது வழங்கப்பெறும் இந்த ஊர் பண்டைய காலத்தில் திருக்கடிகை என்ற பெயரில் வழங்கப்பெற்றுள்ளது. இதனை பேய் ஆழ்வாரின் 3ஆம் திருவந்தாதி பாசுரத்தின் மூலம், திருமங்கை ஆழ்வார் பாசுரங்களின் மூலமும் அறியலாம். புராண நூலின்படி இம்மலையின் பெயர் கடிகாச்சலம் என்பதாகும். கடிகை என்பது கால அளவின் ஒரு கூறு. அச்சலம் என்றால் மாலை. நரசிம்ம பெருமாள் ஹிரண்யனை வதம் செய்துவிட்டு பாற்கடலுக்கு செல்லும் வழியில் அகஸ்திய பெருமானுக்கு கடிகை மாத்திரை பொழுது காட்சி அளித்ததால் கடிகாச்சலம் என்று பெயர் பெற்றது. நரசிம்மர் குடி கொண்டுள்ளதால் சிம்மபுரம் எனவும் சோழர்கள் நாட்டின் எல்லையாக ஒரு காலத்தில் இது இருந்ததால் சோழ சிம்மபுரம் என்று அழைக்கப்பட்டது. சோளிங்கர் மலையில் 750 அடி உயரத்தில் 1305 படிக்கட்டுகளுடன் கடிகாச்சலம் எனும் மலை குன்றின் மீது 200 அடி நீளம் 150 அடி அகலத்தில் சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் இக்கோயில் அமைந்துள்ளது. யோக நரசிம்மர் வீற்றிருந்த திருக்கோலத்தில் சாலக்கிராம மாலை அணிந்து கொண்டு சங்கு சக்கராதாரியாக 4 திருக்கரங்களுடன் இரு கால்களையும் யோகாசனத்தில் மடித்து அமர்ந்தபடி யோகப்பட்டையுடன் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். இவருக்கு அக்காரக்கனி என்ற பெயரும் உள்ளது. நாச்சியார் அமிர்தவள்ளி தாயார் என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுகிறார். உலக உயிர்களை காப்பதற்கு உரிய முறையில் பெருமாளுக்கு உதவுவதால் அமிர்தவல்லி என்று வழங்கப்படுகிறார். ஆரம்பத்தில் மலையேறும் வழியில் தாயாருக்கு தனி சன்னதி இருந்தது. சில காலத்திற்கு முன் அந்த சந்நிதி சிதிலமடைந்த பொழுது தாயார் மலை மீது கொண்டு தனி சன்னதியில் வைக்கப்பட்டார். அக்கார அடிசல் எனும் விசேஷ பாயசம் நரசிம்மருக்கு படைக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் பால், தயிர், தேன், சர்க்கரை, நெய் ஆகியவற்றை சேர்த்து பஞ்சாமிர்தம் செய்து அபிஷேகம் செய்யப்படுகிறது.
ஆண்டின் 11 மாதங்கள் யோக நிலையில் தரிசனம் தரும் நரசிம்மர் கார்த்திகை மாதம் முழுவதும் கண் திறந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். இம்மலைக்கு கிழக்கே உள்ள சிறிய குன்றில் ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். இம்மலை கோவிலுக்கு செல்ல 406 படிகள் ஏறி கடக்க வேண்டும். இந்த ஆஞ்சநேயர் நரசிம்மரை போலவே யோக நிலையில் 4 திருக்கரங்களுடன் ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் சக்கரம், மற்ற இரு கைகளில் ஜப மாலையுடன் அமர்ந்து இருக்கிறார். ஆஞ்சநேயரின் கண்கள் நேரடியாக பெரிய மலையில் உள்ள யோக நரசிம்மரின் திருவடி நோக்கி அமைந்துள்ளது. பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை அமிர்தவள்ளி தாயாரிடம் கூறினால் அவர் நரசிம்மரிடம் அதை பரிந்துரைப்பார். நரசிம்மர் அக்கோரிக்கையை நிறைவேற்றச் சொல்லி ஆஞ்சநேயரிடம் கூறுவார். எனவே இங்கு தாயார், பெருமாள், பின்பு ஆஞ்சநேயர் என தரிசிக்க வேண்டும். தீர்த்தம் தாயார் பெயரால் அமிர்த தீர்த்தம் என்றும் பெருமாள் பெயரால் தக்கான்குளம் மற்றும் பாண்டவ தீர்த்தம் என்று 3 தீர்த்தங்கள் உள்ளன. கோவிலில் வைகானச ஆகம முறைப்படி பூஜைகள் நடத்தப்படுகிறது. யோக நரசிம்மருக்கும் தாயாருக்கும் வெள்ளிக்கிழமை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். யோக ஆஞ்சநேயருக்கு தினமும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பொதுவாக பெருமாள் கோவில்களில் மூலவரின் கருவறையிலேயே உற்சவ திருமேனிகளையும் வீற்றிருக்கச் செய்வார்கள். ஆனால் இங்கு கருவறையில் மூலவர் மட்டுமே அருள்பாலிக்கிறார். உற்சவர் பக்தோச்சித பெருமாள் சுதாவல்லி, அமிர்தவல்லி எனும் தனது இரு தேவியருடன் மலை அடிவாரத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தனிக்கோவில் கொண்டுள்ளார். அங்கு அமிர்தவள்ளி தாயார் மற்றும் சுதாவல்லி தாயார் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கிறார்கள். அமிர்த தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் ஆகியவை பக்தோதிச்ச பெருமாள் கோவில் அருகில் உள்ளது. உற்சவர் பக்தவத்சல பெருமாள் பக்தர்களை அன்போடு அரவணைத்து செல்வதால் பக்தவத்சலன் என்று அழைக்கப்படுகிறார். உச்சிதம் என்றால் விருப்பம் எனப்படும். பக்தர்கள் விருப்பப்படி அருள வல்லவர். ஆகையால் பக்தோச்சித பெருமாள் எனவும் அழைக்கப்படுகிறார். அருள்வதில் தக்கவராக இருப்பதால் தக்கான் எனவும் அழைக்கப்படுகிறார். நாயர்கள் காலத்தில் இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. ராமாவதாரம் முடிந்ததும் ராமன் ஆஞ்சநேயரிடம் இந்த மலையில் தவம் செய்யும் ரிஷிகளுக்கு அரக்கர்களால் இடைஞ்சல்கள் ஏற்படுகிறது, அதை போக்கிவை என்றார். அதன்படி ஆஞ்சநேயர் இங்கு வந்து ராமரை வழிபட்டு அவரிடமிருந்து சங்கு சக்கரங்களை பெற்று அதன் மூலம் அரக்கர்களை அழித்து ரிஷிகளை காப்பாற்றினார். இதனை கண்ட ராமர் அனுமனிடம், நீ எனக்கு முன்பாக கையில் சங்கு சக்கரத்துடன் யோகத்தில் அமர்ந்து என் பக்தர்களின் குறைகளை போக்கி அருள்வாயாக என்று அருளினார். அதன்படி நரசிம்மர் கோவில் உள்ள மலைக்கு அருகில் சிறிய மலையில் யோக ஆஞ்சநேயராக சங்கு சக்கரத்துடன் அருள்பாலித்து வருகிறார். வட மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்திரத்யுன்மன் என்ற அரசர் கடுமையாக கோபம் கொண்டவர். எதற்கு எடுத்தாலும் இவருடைய வாய் பேசாது, அவர் கையில் இருக்கும் போர்வால் தான் பேசும். இப்படி சினம் கொண்ட அரசர் நரசிம்மரின் தீவிர பக்தர். அரசர் இந்திரத்யும்னன் நரசிம்மரை வணங்குவதால் நரசிம்மரை போல் கோபம் அதிகம் ஏற்படுகிறது. அதனால் அரசரை யோக நரசிம்மரை வணங்கச் சொல்லலாம் என்று அமைச்சர்களுக்குள் பேசி அதை பக்குவமாக அரசருக்கு எடுத்துச் சொல்ல ஒரு அமைச்சர் மன்னரிடம் சென்றார். அரசரிடம் சென்ற அமைச்சர் நரசிம்மரை வணங்கினால் வீரம் கிடைக்கும், அதுபோலவே யோக நரசிம்மரை வணங்கினால் செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். வாழ்க்கைக்கு தேவையானது முக்கியமானது மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியவர் யோக நரசிம்மர் என்ற அமைச்சரின் பேச்சு அரசருக்கு யோக நரசிம்மரை வணங்க வேண்டும் என்ற மனமாற்றத்தை தந்தது. யோக நரசிம்மரை வணங்கத் தொடங்கினார் இந்திரத்யும்னன். ஒரு நாள் அரசர் காட்டுப்பகுதிக்கு வேட்டையாடச் சென்றார். மான் ஒன்று பொன்னை போன்று ஜொலித்தது. அதை கண்ட அரசர் அந்த மானை தன் அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல விரும்பி மானை பிடிக்க நினைத்தார். ஆனால் அந்த மானை பிடிக்க முடியவில்லை. பொன்மான் மன்னருக்கு விளையாட்டு காட்டியது. இதனால் சோர்வடைந்த மன்னர் ஓர் இடத்தில் களைப்பாக அமர்ந்தார். அப்பொழுது அந்த பொன்மான் மன்னர் கண்முன்னே ஒரு ஜோதியாக மாறி ஆஞ்சநேயனாக காட்சி கொடுத்து, நான் என்றும் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்று கூறி மறைந்தார். யோக நரசிம்மரின் அருளால் தான் தமக்கு ஆஞ்சநேயர் ஆசி கிடைத்திருக்கின்றது என்று ஆனந்தம் கொண்ட அரசர் மகிழ்ந்து ஹனுமனுக்கு அதே இடத்தில் கோவில் கட்டினார். பிற்காலத்தில் வந்த சோழர்கள் அங்கு கற்கோவிலாக கட்டினார்கள். இங்கு பிறந்த தொட்டாச்சாரியார் ஆண்டுதோறும் காஞ்சி சென்று வரதராஜ பெருமானை தரிசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒருமுறை உடல்நிலை சரியில்லாத இவரால் காஞ்சி செல்ல முடியவில்லை. இங்கு உள்ள தக்கான் குளக்கரையில் அமர்ந்து காஞ்சி பெருமாள் கோவிலில் நடக்கும் கருட சேவையை நினைத்து பார்க்க முடியவில்லையே என்று வருந்தினார். உடனே பெருமாள் கருட வாகனத்தில் இங்கு உள்ள நரசிம்மகுலத்தில் தரிசனம் தந்தார். இன்றும் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் பிரம்மோற்சவத்தின் மூன்றாவது நாள் பெருமாள் கருட வாகனத்தில் சோழிங்கர் தக்கான் குளத்திற்கு எழுந்தருளி தொட்டாச்சாரியாருக்கு அருள் பாலிக்கிறார். இந்த குளத்தில் நீராடினால் பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்கும் என்று புராண நூல்கள் குறிப்பிடுகின்றது. முன்பு இத்தலத்தில் பெருமாளுடன் சிவனும் கோவில் கொண்டிருந்தார். தொட்டாச்சாரியார் என்பவரே பின்பு சிவனை தனிக்கோவிலில் எழுந்தருளச் செய்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. நாராயணன் எடுத்த அவதாரங்களிலேயே ஒப்பற்று உயர்ந்து நிற்பது நரசிம்ம அவதாரம். ஏனெனில் இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்துள்ளார் என்ற உண்மையை கண்கூடாக வெளிப்படுத்திய அவதாரம். அது மட்டுமில்லாமல் சிறுவன் பிரகலாதனின் சொல்லை சத்தியமாக்க உதவிய அவதாரமும் ஆகும். பக்த பிரகலாதனுக்காக காட்சி கொடுத்த நரசிம்மனின் அவதாரத்தை தாங்களும் தரிசிக்க வேண்டுமென வாமதேவர், வசிஷ்டர், கஷ்யப்பர், அத்ரி, ஜமதக்னி, கௌதமர், பரத்வாஜர் ஆகிய சப்த ரிஷிகளும் இங்கு வந்து தவம் இருந்தனர். ரிஷிகளின் தவத்தினை மெச்சிய பெருமாள் அவர்களது விருப்பப்படி நரசிம்ம மூர்த்தியாக காட்சி கொடுத்தார். விஸ்வாமித்திரர் இம்மலையில் ஒரு நாழிகை, அதாவது 24 நிமிடங்கள் நரசிம்மரை துதித்து பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றார். இந்த ஆலயத்தில் ஒரு நாழிகை நேரம் இருந்தாலே அனைத்து துன்பமும் விலகும். இங்கு ஒரு நாழிகை நேரம் தங்கியிருந்து நரசிம்மனை தரிசித்தால் அனைத்தும் கிடைக்கும் என்று புராண நூல்கள் சொல்லுகின்றன. அவ்விதம் திருக்கடிகை செல்ல முடியாதவர்கள் ஒரு நாழிகை திருக்கடிகையை மனதில் நினைத்து நரசிம்மரை சிந்தித்தாலே பலன் உண்டு என்கிறார் அஷ்டப்பிரபந்தம் பாடி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இங்கு தானம் தர்மம் செய்வது கைலையில் தானம் தர்மம் செய்வதற்கு சமம். இக்குளத்தில் நீராடினால் பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்கும் என்றும் புராண நூல்கள் குறிப்பிடுகின்றன. அப்படிப்பட்ட இந்த மகிமையை கேட்டாலே நம்முடைய துன்பங்கள், கஷ்டங்கள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படிப்பட்ட கட்டிகாச்சல யோக நரசிம்மரை பற்றி ஏற்றப்பட்ட இந்த மங்களத்தை ஒரு தடவையாவது கேளுங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாவது இந்த நரசிம்மரை மனதில் நினைத்து கொண்டே இந்த மகிமையையும் இந்த மங்களத்தையும் கூடுங்கள். கட்டாயம் நம்முடைய எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத பல நெடுங்காலமாக இருந்த துன்பங்களும் விலகும். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கட்டிகாச்சல யோக narasimmamangalam. கட்டிகாச்சல சிங்ராக்ர விமானோதரவாசினே நிகிலாமர சேவ்யாய நரசிம்மாய மங்களம்.
உதீச்சீரங்க நிவசத் சுமணஸ்தோம சூக்திபிஹி நித்யாபிவிருத்த யசசே நரசிம்மாய மங்களம். சுதாவல்லி பரிஷ்வங்க சுரபீகிருத வக்ஷசே घटिकाद्रीनिवासाय श्रीनृसिंहाय मङ्गलम्। सर्वारिष्टविनाशाय सर्वेष्टफलदायिने घटिकाद्रिनिवासाय श्रीनृसिंहाय मङ्गलम्। महागुरुमणः पद्म मध्यनित्यनिवासिने भक्तोचिताय भवतात् मङ्गलं शाश्वती समाः। श्रीमत्यै विष्णुचित्तार्य मनोनन्दनहेतवे नन्दनन्दनसुन्दर्यै गोदायै नित्यमङ्गलम्। श्रीमन्मगाभूतपुरे श्रीमत्केशवयज्वनः कान्तिमत्यां प्रसूताय यतिराजाय मङ्गलम्। पादुके यतिराजस्य कथयन्ति यदख्यया तस्य दाशरथेः पादौ शिरसा धारयाम्यगम्। श्रीमते रम्यजामातृ मुनीन्द्राय मगात्मने श्रीरङ्गवासिने भूयात् नित्यश्री नित्यमङ्गलम्। सौम्यजामातृयोगीन्द्र चरणाम्बुजषट्पदम् देवराजगुरुं वन्दे दिव्यज्ञानप्रदं शुभम्। वादूलश्रीनिवासार्य तनयं विनयादिकम् प्रज्ञानिधिं प्रपद्येगं श्रीनिवासमगागुरुं। चण्डमारुतवेदान्त विजयादिस्वसूक्तिभिः वेदान्तरक्षकायास्तु मगाचार्याय मङ्गलम्। इति श्रीघटिकाचलयोगनृसिंहमङ्गलस्तोत्रं सम्पूर्णम्। ரொம்ப அற்புதமான மகிமை மங்களம். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களுடைய துன்பம் அனைத்தும் நீங்க உதவி செய்த மாதிரி இருக்கும் கூறி நாளைக்கு நிறுத்தி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.